Hello friends, welcome to great farming. நேற்று நான் உங்களுக்கு முருங்கைக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும்னு காட்டியிருந்தேன். அந்த மருந்து எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா அளவுக்கு ஏற்ற நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. எத்தனை எம்எல் ஊற்றணுங்கிறத அந்த மேனுவலுக்கு தகுந்த மாதிரி வச்சு இந்த மில்லி வச்சு யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள் எப்படி நம்ம மருந்து அடிக்கிறோன்ட்டு. ஒரு குடம் வச்சு நம்மளே வந்து ரன்னிங்கில் ஊற்றுறோம். எதுக்காகனா ஸ்லோ ஆகக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படி ஊற்றுனா அவருக்குமே டைம் சேவ் ஆகும், கொஞ்சம் சீக்கிரம் அடிச்சிருவார். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பது டேங்க் நம்ம மருந்து கலக்கியிருக்கோம். நம்ம வந்து தம் நம்ம தனியாக அடிக்கலை, ஏன்னா ஐம்பது டேங்குனா ரொம்ப அதிகம். ஆல்ரெடி இருபத்தஞ்சி டேங்க் ஓடிடுச்சு. இப்போ மீதி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டேங்க் ஓடிடும். ஏன்னா முருங்கை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்மளால் சுற்றி அடிக்க முடியாது. ஸோ நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு ஒருத்தர் யூஸ் பண்ணுறோம். அவர் கரெக்டாக அடிப்பாரும் கூட, நம்மளை விட அவர் கொஞ்சம் கரெக்டாக அடிப்பார். ஸோ அதனால தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அடித்தாச்சு. பாருங்கள், முருங்கை மரம் எல்லாமே நல்லா பூத்துருச்சு. ஸோ இந்த டைம் நம்ம அடிக்கிறதுனால நமக்கு நல்லா காய் வரும். பாருங்கள்.